ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், அடுத்து நம்ம பார்க்க போகிறது 10ஆம் வகுப்பு கணிதம் அஞ்சாவது பாடத்தில் எடுத்துக்காட்டு 5.5 பார்க்க போகிறோம். இதில் என்ன கொடுத்துருக்காங்க? ஒரு அறையின் ஒரு தளமானது ஒரே மாதிரியான முக்கோண வடிவ தரை ஓடுகளை கொண்டு அமைக்கப்படுகிறது. அதில் ஒரு ஓட்டின் முனைகள் கொடுத்துருக்காங்க எனில் ஆகும். தரைத்தளத்தை முழுமையாக அமைக்க 110 ஓடுகள் தேவை எனில் அதன் பரப்பை காண்க. அதாவது ஒரு அறையோட தளமானது ஒரே மாதிரியான முக்கோண வடிவ தரை ஓடுகளை கொண்டு அமைக்கப்படுகிறது. முக்கோண வடிவத்தில் இருக்கக்கூடிய டைல்ஸ் அதை வச்சு அமைக்கிறாங்க. எல்லா டைல்ஸும் ஒரே அளவில் தான் இருக்குது. ஒரு அறையோட தளம் எப்படி இருக்குது, இப்படி இருக்குதுன்னா அது ஃபுல்லாக எப்படி இருக்குன்னா முக்கோண வடிவத்தில் இருக்கக்கூடிய டைல்ஸ், அதாவது முக்கோண வடிவத்தில் இந்த மாதிரி இருக்கக்கூடிய டைல்ஸ். இது ஒரு முக்கோணம், இது ஒரு முக்கோணம், இது ஒரு முக்கோணம், இது ஒரு முக்கோணம், எல்லா முக்கோணம் ஒரே அளவில் தான் இருக்குது. அந்த மாதிரி இருக்கக்கூடிய டைல்ஸை வச்சு அமைக்கிறாங்க. ஒரு அறையை ஃபுல்லாக அமைக்கிறாங்க இந்த மாதிரி. அப்படி இருக்கையில் அதில் ஓர் ஓட்டின் முனை மட்டும் கொடுத்துருக்கான், ஒரு முக்கோணத்தோட முனை புள்ளிகள் மட்டும் கொடுத்துருக்காங்க ஆகும். அதுக்கடுத்து தரைத்தளத்தை முழுமையாக அமைக்க 110 ஓடுகள் தேவை எனில், தரைத்தளம் ஃபுல்லாக அமைக்கிறதுக்கு மொத்தம் 110 ஓடுகள் தேவைப்படுது எனில் அதன் பரப்பை காண்க. இந்த தரைத்தளம் ஃபுல்லாத்தோட பரப்பை நீ கண்டுபிடிக்கணும். அதுக்கு என்ன செய்யலாம்? ஒரு முக்கோணத்தோட பரப்பை முதல்ல நீ கண்டுபிடிச்சு வச்சுட்டு தரைத்தளம் முழுவதும் உள்ள பரப்பு உனக்கு வேணும்னா தரைத்தளம் முழுவதும் மொத்தம் எத்தனை ஓடுகள் இருக்கு? 110 ஓடுகள் இருக்குது. அப்ப 110ஆல பெருக்கிட்டா அந்த 110 ஓடுகளோட பரப்பும் கிடைச்சிரும். அதாவது தரைத்தளத்தோட பரப்பே கிடைச்சிரும். அதைத்தான் நம்ம இப்போ கண்டுபிடிக்க போறோம். ஃபர்ஸ்ட் ஓர் ஓட்டின் முனை புள்ளிகள் கொடுத்துருக்காங்க. இந்த ஒரு முக்கோணத்தோட பரப்பை மட்டும் முதல்ல கண்டுபிடி. ஓர் ஓட்டின், அந்த ஓர் ஓட்டின் பரப்பு, அந்த ஓர் ஓட்டின் பரப்பை கண்டுபிடிக்க போகிறோம். அந்த ஒரு ஓடு எப்படி இருக்கு? முக்கோண வடிவத்தில் தானே இருக்கு. அப்போ முக்கோணத்தோட பரப்பு கண்டுபிடிக்க ஃபார்முலா என்ன? 1/2 modulus x1 y1 x2 y2 x3 y3 மறுபடியும் x1 y1 மாடுலஸை முடிச்சுக்கிடணும். அப்போ இந்த ஃபார்முலாவில் இந்த புள்ளிகளை அப்படியே பிரதியிடணும். அதுக்கு முதல்ல புள்ளிகளை குறிச்சு வச்சுக்கோ. x1 y1 x2 y2 x3 y3 குறித்து வச்சுக்கிட்டு இதில் அப்படியே பிரதியிடணும். 1/2 மாடுலஸ் -3 2. அடுத்து x2 y2 எத்தனை? -1 -1. x3 y3 வந்து 1 2. மறுபடியும் x1 y1 -3 2 modulus. இப்போ 1/2 இதோட மதிப்பு கண்டுபிடிக்கணும். அப்போ மேலேருந்து கீழே பெருக்கணும். இப்படி குறி போட்டு வச்சுக்கோ. மேலேருந்து கீழே உள்ள மதிப்பை வந்து பெருக்கி கூட்ட போகிறோம்னு அர்த்தம். அப்போ 1/2 அதுக்கடுத்து இதை 3 × 1 எத்தனை? 3. மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ், அப்போ ப்ளஸ் 3. அடுத்து 1 × 2 2, மைனஸ் இன்ட்டு ப்ளஸ் மைனஸ், அப்போ -2. 1 × 2 2, ப்ளஸ் இன்ட்டு ப்ளஸ் ப்ளஸ் தான், அப்போ ப்ளஸ் 2 ப்ராக்கெட்டை முடிச்சுக்கோ. அடுத்து மறுபடியும் மைனஸ் போட்டு ப்ராக்கெட் போட்டு கீழேருந்து மேலே பெருக்க போகிறோம்.
1 into 2 2, plus into minus minus, அப்போ மைனஸ் 2. அடுத்து 1 into 1 1, minus into plus minus, minus 1. அடுத்து 2 இன்ட்டு 3 6, இங்கே ப்ளஸ் இருக்குது, இங்கே மைனஸ் இருக்குது, ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ், அப்போ மைனஸ் 6. ப்ராக்கெட் முடிச்சுக்கோ. இப்போ 1/2. இப்போ இதை கூட்டு, மைனஸ் 2 ப்ளஸ் 2 கூட்டினா 0, கேன்சல் ஆகிடுமா? அடுத்து இங்கே 3 மட்டும்தான் இருக்குது. அடுத்து இங்கே பாரு, இப்போ மைனஸ் 1 இருக்குது, மைனஸ் 6 இருக்குது, மைனஸ் 1 மைனஸ் 6 மைனஸ் 2 எல்லாமே ஒரே குறிகளாக தான் இருக்குது. அப்போ மொத்தமாக கூட்டி மைனஸ் குறியை போட்டால் போதும். மைனஸ் 6 மைனஸ் 6 மைனஸ் 2 கூட்டினா மைனஸ் 8. அடுத்து மைனஸ் 1 கூட்டினா மைனஸ் 9. மைனஸை மட்டும் போட்டால் போதும், மைனஸ் 9. எல்லாம் ஒரே குறிகளாக இருக்கிறனால சாதாரணமாக கூட்டி மைனஸ் குறியை போட்டால் போதும். அடுத்து 1/2 3. இங்கே இந்த மைனஸை வந்து ப்ராக்கெட்க்கு உள்ளே கொண்டு போ. அப்போ மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ், அப்போ ப்ளஸ் 9ன்னு வந்துடும். அடுத்து என்ன இருக்குங்க? 3 கூட்டல் 9 12. 1/2 இன்டு 12, ஒரு 2 2 6 2 12. அப்போ ஈக்குவல் டு 6 சதுர அலகுகள். 6 சதுர அலகுகள். இது என்னது? ஒரு முக்கோண ஓட்டோட பரப்பு. நம்மளுக்கு மொத்தம் அங்கே என்ன வேணும்? மொத்தம் நம்மளுக்கு இந்த அறையோட பரப்பு வேணும். அப்போ இந்த அறை ஃபுல்லாக மொத்தம் எத்தனை ஓடுகள் இருக்குது? 110 ஓடுகள் இருக்குது. அப்போ 110 ஓடுகளோட பரப்பை கண்டுபிடிச்சிட்டாலே அறையோட பரப்பு கிடைச்சிரும். அப்போ அந்த தரைத்தளத்தோட பரப்பு வேணும்னா தரைத்தளத்தின் பரப்பு, தரைத்தளத்தின் பரப்பு, தரைத்தளத்தின் பரப்புனா என்னது? ஒரு ஓட்டோட பரப்பு 6, 110 ஓட்டோட பரப்பு தான் மொத்த தரைத்தளத்தோட பரப்பு. அப்போ 110 இன்டு 6, இப்போ எத்தனை? 660 சதுர அலகுகள். அவ்வளோதான்.